விருச்சிக ராசி நபர்களுக்கு மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் 2025. விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாசத்துல செவ்வாயோட ஆதிக்கம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது விருச்சிக ராசி நபர்களுடைய எண்ண அலைகளுக்கு ஏற்ப சில விஷயத்தை நீங்களே உங்களுக்கு விருப்பப்படி நிறைவேற்றிக்க முடியும். அதுதான். அதாவது இது வரைக்கும் தள்ளி தள்ளி போட்டு வச்சிருந்த காரியங்கள், இன்னும் சொல்ல போனால் நேரம் பார்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு யோசித்த விஷயங்கள், இன்னும் தெளிவாக சொல்ல போகணுன்னாக்கா ஜோதிட ரீதியாக நம்ம வந்து சில விஷயத்த செய்யலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நபர்களுக்கு நம்ம ஜோதிட ரீதியாக, அஸ்ட்ராலஜி ரீதியாக, நம்ம ஜாதக ரீதியாக சில விஷயங்களை நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஐடியா உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே அஸ்ட்ராலஜி ரீதியாக நம்ம சில விஷயத்தை தள்ளி போட்டு பின்னாடி பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் இந்த மாதம் கை கொடுக்கும். அதை விட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் ஏனா தானோ பண்ணோம் வந்துச்சு போணுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவாக செயல்படக்கூடியவர்களுக்கு அடுத்தடுத்த லெவலில் தான் நன்மைகள் நடக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னாக்கா, விருச்சிக ராசி நபர்களுடைய வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய இடத்துல கேதுவோடைய பயிற்சியெல்லாம் நடக்க போகுது. ஆக வாழ்வாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். அதற்கு செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் ஒரு பலகீன அமைப்பை முற்றிலும் முடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்போ விருச்சிக ராசி நபருடைய பலகீனங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக கொஞ்சம் இருந்தால் கூட அது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். சில விஷயங்கள் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்தாலோ இல்லை நெருக்கடி அமைப்புல இருந்தாலோ அது உங்களுக்கு இதுக்கு மேற்பட்டு சந்தோஷத்தை தான் தரும். தப்பு நடந்துருமோ, தப்பாயிடுமோ, நெகட்டிவ் ஆகிடுமோ, இது நமக்கு நிலைக்காதோ, இது சரியாக வராதோ அப்படிலாம் மாதிரி ஒரு மைண்ட் இருக்கும்ல, அதெல்லாம் இதுக்கப்புறம் வராது. சரி ஓகே, இதுதான் நமக்கு சரியாக தான் இருக்குது, நம்ம இதுலேயே வந்து தொடர்ந்து செயல்படலாம், இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கட்டும், நம்ம முடிஞ்ச வரைக்கும் கடமையை செய்வோம், உழைப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து செவ்வாய் நல்ல நிலைமைக்கு வரப்போகிறதுனாலையும் வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய இடத்துல இந்த கேது வரப்போகிற ஒரு காரணத்தினாலையும் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக விருச்சிக ராசி நபர்களுக்கு அடுத்த நிலைமையாக சூரியனுடைய நகர்வு 7 இந்த மாதிரி இடத்துல வருது. விருச்சிக ராசி நம்மளுடைய 7ஆம் இடம் ரிஷபத்தில் சூரியன் வருகை. அப்போ அந்த சூரியன் வந்து உங்களுக்கான பாசிட்டிவ் எனர்ஜி, தன்னம்பிக்கை, தைரியம், உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வழியில் ஏதேனும் ஒரு விஷயங்கள் பாசிபிலிட்டியாக நடக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு வெளியிலேருந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் வெளியில் எந்த விஷயமாவது பெண்டிங் நிற்கிது, எனக்கு இந்த வெளியில் இந்த பிரச்சனை இருக்குது, அது எப்போ சரியாகும்னு தெரில, அவரை பார்க்கணும் இவரை பார்க்கணும், அவர் ஓகே சொன்னால் ஓகே ஆகிடும், இவரை போய் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டுது, அவரையும் பார்க்க முடியல, எஸ்கேப் ஆயிடுறாங்க, நானும் முட்டி மோதி பார்க்குறேன், இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த வெளியில் சில விஷயங்கள் எனக்கு நடக்க மாட்டுது அப்படின்னு ஒரு புலம்பல்கள் இருந்துச்சுன்னா விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் இந்த வெளியில் உள்ள பிரச்சனைகள் சால்வ் ஆகும். உங்களுடைய இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வெளியிலேருந்து எதெல்லாம் உங்களுக்கு கரெக்டான விஷயங்கள் சரியாக இருந்துச்சுன்னா, உங்களோட கோரிக்கைகள்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அது அவுட்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற ஒரு பிரதிபலனாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வெளி வட்டார தொடர்புகளில் இருக்கக்கூடிய சிக்கல் புடுங்கல் விஷயங்கள் சரியாகுது. ஒரு சில நபர்களுக்கு கூட்டு சேர்க்கை இது வரைக்கும் ஆகலைன்னா கூட சில நபர்கள் கூட்டாளிகள் ஒரு பெரிய இடத்துல இருந்து உங்களை விட கொஞ்சம் அதிகாரமோ வசதியோ கொஞ்சம் லெவல் கூட உள்ள இடத்துல இருந்து உங்களுக்கு நட்பு அழைப்புகள், நட்பு பழக்க வழக்கங்கள், நட்பு சேர்க்கை, இல்லைன்னா காரியங்கள் நடைபெறுவதற்காக தற்காலிக பழக்கம், ஏதோ ஒரு வகையில் கூட உங்களுக்கு அந்த கூட்டு சேர்க்கை கை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் கூட்டு சேர்க்கை வரும். இதெல்லாம் சூரியன் 7லேருந்து வர்றதுனால. அடுத்ததாக புதன் 6 மற்றும் 7 அந்த இடத்தெல்லாம் சீக்கிரமாக கிடக்குது. புதன் 6 மற்றும் 7 இந்த இடத்தெல்லாம் கிடக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா, ஏதேனும் ஒரு விஷயம் பேப்பர் ரீதியாக, கையெழுத்து ரீதியாக, ஒரு விஷயங்கள் ரெக்கமெண்டேஷன் ரீதியாக பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன் அப்படின்னு போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க ஒரு கால சூழ்நிலைகள்லாம் அப்படியே கட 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 கடன்னு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த இழுபறியாக இருக்குது. நான் ஒரு மூணாவது மனுஷனை நம்பினேன், நம்மளால் முடியல, அவன் முடிச்சு தரேன்னு சொன்னான், அவன்கிட்ட கொஞ்சம் பணமும் கொடுத்தேன், இழுபறியாக இருக்குது. அவன் என்ன பண்ணித்தரான், அவன் ஒரு காரணம் சொல்லிட்டே எனக்கு கடுப்பாகுது இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அதுதானே மூன்றாம் நபர், ஏஜென்ட்டு, புரோக்கர், மீடியேட்டர், இல்லை நடுவில் ஒரு நாட்டாமை மாதிரி ஏதோ ஒரு ஆள், இந்த மாதிரி ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு விருச்சிக ராசி நபர்களுக்கு ஏதோ தொந்தரவுகள்லாம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க நம்பி செய்ய போய். இப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் என்ன விஷயத்தை எவ்வளோ நாள் போட்டு இழுபறியாக இருந்துச்சு அந்த விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு போட்டு கொஞ்சம் சீக்கிரமாக செய்ய ஆரம்பித்து கொடுத்துருவாங்க. இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் நெருக்கத்தை கொடுத்தீங்கன்னா, நெருக்கடி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக அந்த வேலையை பார்த்து கொடுத்துருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அதில் உள்ள ரிசல்ட் என்னன்னு சொல்லிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணுமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகும். ஸோ அந்த விஷயங்கள் இழுபறி விஷயங்கள், ஒரு விஷயம் முடிய வேண்டிய விஷயங்கள் அப்படியே இழுத்து பறித்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இழுபறி விஷயங்கள்லாம் விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை அப்படியே டக்கு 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 டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக சுக்கிரன் உச்ச அமைப்பில் இந்த மாதத்தில் திரும்பவும் முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் 7 மற்றும் 12. இந்த தொலைதூர அமைப்புகள், ஃபாரின் அமைப்புகள், டிராவல், பயணங்கள், ரொம்ப தூரம் போய் பிஸ்னஸ்க்காக, தொழிலுக்காக, வேலைக்காக, ஒரு லாபம், பணம், பெரிய பணத்தை பார்ப்பதற்காக இந்த மாதிரி மைண்டு உள்ளவர்கள், போனவர்கள், போகிறவங்க, இவர்கள்லாம் இந்த மாதம் சாதகம்தான். ஏற்கனவே போனவங்களுக்கும் சாதகம்தான். அப்படி போக முடியாமல் வாய்ப்புகளை தவறி போயிருந்தால் கூட இந்த மாதத்துலேயும் திரும்ப போக முடியும், அவர்களுக்கும் சாதகம் தான். போய் அங்கே லேண்டிங் ஆனவங்களுக்கும் ஏதாச்சும் பயம் பதட்டம் இருந்தால் கூட அது இந்த மாதத்தில் கிளியர் ஆகிடும். ஒர்க்கு மற்ற விஷயம்லாம் கன்ஃபார்ம் ஆகிடும், நல்லபடியாக போகும். ஸோ தூர இடத்து அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு திரும்பவும் ஒரு கை கொடுக்க போகுது. இது எப்படின்னாக்கா ஜாதக ரீதியாக இருக்கணும். தூர இடத்து அமைப்புகள், ஃபாரின் போய் பொழைக்கிறது, அங்கே சம்பாதிக்கிறது, அங்கே வருவாய் பெருக்குவது. சில பேர் ஃபாரினில் போய் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம இங்கே வருமானம் கம்மின்னா அங்கே போகிறோம், அந்த வருமானத்தை ஜாதக ரீதியாக கிடைக்கும் நல்லபடியாக இருந்துச்சுன்னா. அந்த மாதிரி வாய்ப்புகள் உள்ளவர்கள் இந்த கோச்சார அமைப்புகள் ஒரு சாவி போல் கிளிக் பண்ணி கொடுக்கும். அந்த அமைப்புகள் வந்திருக்கு. படிப்புக்காக போகலாம், கல்யாணத்தை மையப்படுத்தி போகலாம், புரியுதுங்களா? ஒரு சில நபர்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக போகலாம். நிறைய இது இருக்குது. சுக்கிரனுடைய காரக விஷயங்களில் மேக்சிமம் பிஸ்னஸ் சம்பாதிக்கிறது, ஒரு பணத்தை கட்டி பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறது, ஒரு சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ணுறது, கடனை வாங்கி போட்டால் கூட அந்த கடனை சீக்கிரமாக கட்டுறது, இதெல்லாமே சுக்கிரனுடைய விஷயங்கள் தான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விருச்சிக ராசி நபர்களுக்கு கை கொடுக்கும். இது எல்லா விஷயங்களும் சுபகிரக அமைப்புகள்லேயே வருது.
காரணம், இதுக்கு மேற்பட்டு இதெல்லாம் எல்லாத்தையும் கொடுக்குமா, ஏற்கனவே இதெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, நிறைய ஃபெயிலியர் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ எல்லாம் ராசிநாதன் வீக்கு. ராசிநாதன் வீக்காக இருந்ததுனால அந்த ஏற்கனவே பண்ணி பண்ணி எல்லாம் தோற்று போயிருந்தீங்க. இப்போ ராசிநாதன் இந்த மைனஸ் அமைப்பு நீசத்தை விட்டு வெளியேறி ஒரு பலமான இடத்துக்கு வர்றதுனால இதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கு தான். எந்த கிரகங்கள் எதை கொடுத்தாலும் நன்மைகள் கொடுத்தா அதை கொஞ்சம் வலுவாக நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துட முடியும். தீமைகள் தான் கொடுக்குதுன்னா கூட அதை வந்து நீங்கள் தட்டி கழித்து விட முடியும், தள்ளி வச்சிட முடியும். இல்லை அதை நீங்கள் செயல்படுத்தாமல் இருக்கலாம். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இதுதான் ஃபேக்ட். அடுத்து சனி, கிட்டத்தட்ட சனிலாம் பயிற்சி ஆயிடுச்சு. சனிலாம் 5ஆம் இடத்தோட தொடர்புல இருக்குது. சனி 5ங்கிறது உயிர் காரகத்துவத்தில் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். குழந்தைகள் விஷயத்தில், குழந்தைகளை மையப்படுத்தின விஷயத்தில் விருச்சிக ராசி நபர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு சுணக்கத்தை கொடுக்கும். அதே சமயம் கையிருப்பு பணத்தை கண்டபடி செலவு செய்ய ஆரம்பிக்க வைக்கும். அதையும் யோசிச்சுக்கணும். ரெண்டு விஷயத்தில் மெயினாக பார்க்கணும். கையிருப்பு பணத்தை கண்டபடி செலவு பண்ண வைக்கும். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் சுணக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ரெண்டு விஷயத்த இதுக்கு மேற்பட்டு வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும்.